Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் ஐந்தாம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், Second Kings chapter twenty verse five. நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறதா என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம் தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருக்கும் பொழுது தேவன் ஒரு தீர்க்கதரிசியாக ஏசாயா ஏசாயா தீர்க்கதரிசியை அந்த இடத்துல அனுப்புகிறார். முதலாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா எனும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எவ்வளோ எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு தீர்க்க தரிசனம் இல்லையா? ஒரு தீர்க்கதரிசி வந்து ராஜாவினிடத்துல வந்து சொல்லுகிறாரு, நீர் பிழைக்க மாட்டீர், நீங்க நிச்சயமா நீர் மரித்து போவீர் அப்படின்னு கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையை அந்த இடத்துல வந்து அவர் சொல்லுகிறார். இப்போ எசேக்கியா ராஜாக்கு எப்படி இருந்திருக்கும்? ஏற்கனவே அவர் வியாதி படுக்கையில் இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருது? ஒரு நல்ல வார்த்தை அல்ல, நீ பிழைக்க மாட்டீர் என்ற வார்த்தை வருகிறது. ஆனா பாருங்க பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜா அடுத்தது என்ன செய்கிறார்? அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஒரு கடினமான சூழ்நிலை, தேவனுடைய வார்த்தை வந்துவிட்டது, அவனுடைய நாட்கள் முடிந்து போகிறது என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். ஆனாலும் எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் அவர் திரும்பி அழுகிறத பார்க்கிறோம். ஒருவேளை அவர் ராஜாவா இருந்ததுனால அநேக சோல்ஜர்ஸ் அப்படி அநேக ஜனங்கள் அவரை சுற்றிலும் இருந்திருக்கலாம். அவர் வியாதிப்பட்ட பட்டிருந்த சூழ்நிலை, ஒருவேளை அவருக்கு வைத்தியம் பார்க்கிறவங்க அநேகர் அவர்களை சுற்றிலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்தாரு? சுவர்புறமாக திரும்பி அவர் தேவனோடு பேசுகிறார். சுவர்புறமாக திரும்பி தனக்கும் தேவனுக்கும் இடையில ஒன்றும் வேண்டாம், யாரும் எனக்கு இடையில வேண்டாம். தீர்க்கதரிசியினிடத்துல அவர் கேட்கல, அவர் தானாக தேவனிடத்துல பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து.
தேவனிடத்தில் சொல்றார், இதை நினைத்தருளுங்க ஆண்டவரே, நான் எவ்வளோ உண்மையா நடந்தேன், எவ்வளோ உத்தமத்தோடு நான் நடந்த ஆண்டவரே, நீங்க நினைத்தருளுங்க. உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன், உமக்கு பார்வைக்கு நலமானதை செய்தேன் ஆண்டவரே, அதெல்லாம் நீங்க நினைத்தருளுங்க, ரிமெம்பர் it Lord என்று சொல்லி அவர் அழுகிறார். இன்னைக்கு அவர் வந்து உண்மையாக அவர் அப்படி நடந்துறதுனால தானே ஆண்டவர்கிட்ட சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம சொல்ல முடியுமா, ஆண்டவரே நான் எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன் ஆண்டவரே, எவ்வளோ உத்தமமாக இருக்கிறேன், யாரையும் நான் ஏமாற்றலை ஆண்டவரே, என்கிட்ட இருக்கிற எந்த பொருளும் ஏமாற்றி வந்த பொருள் இல்லை ஆண்டவரே, எந்த ஆதாயத்துக்காகவும் நான் எதுவும் செய்யலை, நான் உண்மையாக இருக்கிறேன், என் வேலையில் உண்மையாக இருக்கிறேன், என் பணத்தில் உண்மையாக இருக்கிறேன், என்னுடைய கொடுக்கப்பட்ட பொறுப்பில் நான் உண்மையாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா பிரியமானவர்களே? அன்னைக்கு எசேக்கியா ராஜா அப்படி சொல்லி அவர் அழுகிறார். இன்னைக்கு வியாதி படுக்கையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்கு நீங்கள் இப்படியாய் நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய உண்மையை பாருங்க ஆண்டவரே, நான் உண்மையாய் கர்த்தருக்கு தசம பாகத்தை கொடுத்தனே, உண்மையாய் என்னுடைய நேரத்தை ஆண்டவருக்கு நான் கொடுத்தனே, ஏழை எளிய மக்களை நான் வஞ்சிக்கல ஆண்டவரே, எல்லாருக்கும் நன்மை செய்தனே, என்னை நினைத்தருளுங்கப்பா. ஆண்டவர் நினைத்தருளினாரா? எசேக்கியா மிகவும் அழுதான். ஆமேன். மிகவும் அழுதான், மனம் நொந்து அவர் அழுகிறத பார்க்கிறோம். அப்போ என்ன நடக்குது பிரியமானவர்களே? ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி. ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான். ஆனால் ஆண்டவரே சொல்றார், நீ என்ன செய்ய, திரும்ப போ ஏசாயா தீர்க்கதரிசியே, நீ திரும்ப போ, என் ஜனத்தின் அதிபதி ஆகிய எசேக்கியாவை நோக்கி நீ சொல்லணும், உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். அல்லேலூயா. நீ சுவர்புறமாய் திரும்பி ஜெபித்தாயே, அந்த ஜெபத்தை நான் கேட்டேன். நீ உன்னுடைய வியாதி படுக்கையில ஜெபித்து கொண்டிருக்கிறாயே, அந்த ஜெபத்தை, அந்த விண்ணப்பத்தை நான் கேட்டேன். ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்கிறார். சில நேரத்துல நம்ம நினைக்கிறோம், நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரா? ஒரு பதிலும் இல்லையே, சூழ்நிலைகள் எல்லாம் வித்தியாசமா இருக்குது, ஒவ்வொரு நாளும் துர்ச்செய்திக்கு மேல துர்ச்செய்தி வந்துகிட்டே இருக்குதே. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறாரா? ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஒருவேளை நம்ம கண்ணீரை அநேகர் பார்க்காம போலாம், ஆனா கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஹல்லேலூயா. டாக்டர்ஸ் இல்லை, மருந்து இல்லை, ட்ரீட்மெண்ட் இல்லை, அமெரிக்கா வர்றதுனால இல்லை, அந்த தேசத்துக்கு போறதுனால இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை குணமாக்குவேன். Surely I will heal you. நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாவது நாளில் நீ ஆலயத்துக்கு போவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார்.
எசேக்கியா ராஜாவை கர்த்தர் சுகப்படுத்தினார். பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தார். அதே கர்த்தரை தானே இன்னைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். உங்களுடைய பலவீனங்களை, உங்களுடைய வியாதி படுக்கையை கர்த்தர் மாற்றி போடுவார். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அந்த வியாதி படுக்கையிலிருந்து நீ எழும்பி நீ நடந்து நீ ஆலயத்துக்கு நீ வருவ, நீ ஸ்தோத்திர காணிக்கை நீ செலுத்துவ. சாட்சியாய் கர்த்தர் நம்மை நிறுத்துவார். இந்த வியாதி படுக்கையிலேருந்து நான் எழும்புவேனா? இனிமே நான் அந்த படுக்கையிலேருந்து எழும்புவேனா? நான் காலை கீழே ஊனுவேனா அப்படின்னு அவிசுவாசமா இருக்கிறீங்களா? எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு ஆண்டவரே, இனிமே எனக்கு நடக்குமான்னு நினைக்கிறீங்களா? வசனத்தை பிடிச்சுக்கலாமா? இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்குற வாக்குத்தத்தமான வார்த்தையை நீங்க பிடிச்சுக்கோங்க. ஆண்டவர் செய்வார். ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து, நீ திரும்பிப்போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?